ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 8வது வசனம். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு, இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். அல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் சிலுவை சாவை ஏற்பதற்கு முன்பாக நாம் பார்க்கிறோம், இதோ பெத்தானியாவிலே ஒரு குஷ்டரோகியாய் இருந்த சீமோன் வீட்டிலே அவர் போஜன பந்தி இருக்கையில் ஒரு ஸ்திரீயானவள் விலையேறப்பெற்ற நலதம் என்னும் தைலத்தை கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் ஊற்றுகிறார்கள். மரியாள் அவருடைய பாதத்தில் ஊற்றுகிறார். தேவ ஜனமே, ஆனால் சீஷர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த வீண் செலவு என்னத்திற்கு என்று சொல்லி. இன்றைக்கு நாம் தேவனுக்கென்று விதைக்கும் பொழுது, தேவனுக்கென்று கொடுக்கும் பொழுது அநேகர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார்கள். நம்முடைய உழைப்பின் பிரயாசத்திலே, நம்முடைய வீட்டின் மேன்மையிலே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பலனிலே நாம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம். ஏன் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் அநேகர் நம்மை பார்த்து என்ன கேட்கிறார்கள்? இந்த சீஷர்களைப் போல, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேவனுக்கென்று நீங்கள் செலவு செய்கிற ஒரு ரூபாய் இருந்தாலும் அவர் கணக்கு போட்டு தரக்கூடிய தேவன், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை வானத்தின் பலகணிகளை திறந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, மரியாளை பார்த்து அநேகர் சொன்னார்கள், சீஷர்கள் சொன்னார்கள், இந்த வீண் செலவு என்னத்திற்கு என்று சொல்லி சொன்னார்கள். இதை ஏன் உடைத்து அவருடைய பாதத்திலே ஊற்றுகிறார், இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொன்னார்கள். ஆனால் இயேசுவானவர் அவளுக்கு கொடுத்த ஒரு மகிமையான காரியம் என்ன தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, 13வது வசனம், இந்த சுவிசேஷம் எங்கெங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுமோ அங்கெங்கெல்லாம் இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று சொல்லுகிறார்கள். எனவே உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. மரியாளை அநேகர் இதோ இந்த வீண் செலவு என்னத்திற்கு என்று சொல்லி அவள் காது கேட்க பேசினாலும் கூட கர்த்தர் அவள் செய்ததை அங்கீகரித்து இந்த சுவிசேஷம் எங்கெங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெங்கெல்லாம் இவள் செய்ததும் எழுதப்படும் என்று சொல்லி இருக்கிறார். எனவே உங்களை குறித்து, நீங்கள் செய்கிற காரியங்களை குறித்து, நீங்கள் கர்த்தருக்கென்று படுகிற பிரயாசங்களை பார்த்து, கர்த்தருக்கென்று நீங்கள் நடந்து போய் சொல்லுகிற வார்த்தைகளை, எல்லா ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த வீணான காரியம் எதற்கு என்று சொல்லி கேட்கலாம். நல்ல குடும்பத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். குடும்பத்தை நீங்கள் நன்றாக நடத்த வேண்டுமே ஒழிய தேவனுக்கென்று ஏன் ஊழியம் செய்கிறீர்கள், வீணாக உங்கள் உடம்பை போட்டு ஏன் அலட்டிக் கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லி அநேகர் கேட்கலாம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்ததனால் தான் நமக்கு இவ்வளவு பணச்செல்வத்தை கொடுத்திருக்கிறார், அதை அவருக்கு நாம் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அநேகர் நமக்கு சொல்லலாம். இன்றைக்கு தேவ ஜனமே, நீங்கள் இந்த சீஷர்களுடைய பேச்சை கேட்காதபடிக்கு, இந்த உலகத்தினுடைய பேச்சை கேட்காதபடிக்கு, மரியாள் யாருடைய பேச்சையும் அவள் கேட்கவே இல்லை. மாறாக அவள் என்ன செய்தாள்? அதை அவாய்ட் பண்ணிட்டு, அதை தள்ளி போட்டுட்டு அவள் என்ன முடிவெடுத்தாலோ இயேசுவின் பாதத்திலே இதோ அந்த நலதத்தை ஊற்றுகிறதை மாத்திரம் அவள் தீவிரமாய் செய்ததை பார்க்கிறோம். எனவே உங்களை குறித்து, நீங்கள் தேவனுக்கென்று செய்கிற காரியங்களை குறித்து மற்றவர்கள் என்ன சொல்லினாலும் கூட, மற்றவர்கள் என்ன காரியத்தை சொன்னாலும் கூட நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதபடிக்கு, நான் தேவனுக்கென்று விதைக்கிறேன், நான் தேவனுக்கென்று பேசுகிறேன், நான் தேவனுக்கென்று வாழுகிறேன். ஏனென்றால் நான் விடுகிற சுவாசம் அவர் கொடுத்ததே, அவருக்காக நான் செலவு செய்வது, அவருடைய ஆலயத்திற்கென்று செலவு செய்வது வீண் செலவு அல்ல என்று சொல்லி நீங்கள் சொல்லுகிறவர்களாய் இருங்கள். மரியாளை ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அநேகர் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று நாங்கள் விதைக்கும் பொழுது இந்த வீண் செலவு என்னத்திற்கு என்று சொல்லி அடிக்கடி கேட்கிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் உள்ளது சுவாமி. அதையெல்லாம் பார்த்த ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கொடுக்கிறதிலே குறைவுள்ளவர்களாய் மாறாதபடிக்கு ஆண்டவரே, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக உம்முடைய ஆலயத்திற்கென்றும் பிறருக்கென்றும் நாங்கள் கொடுக்க எங்கள் இருதயத்தை நீங்கள் இந்த நாளிலே திறக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் நீர் எங்கள் இருதயத்தை திறந்து ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.